Ikey boss T V நேயர்களுக்கு வணக்கம். ஒரு பக்கம் என்னடானா என்கிட்ட யாருமே படத்துக்கு கமிட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு yuvan shankar raja ட்வீட் போட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா santhosh narayanan புலம்பி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம போதாத குறைக்கு ஏ ar rahman நடுவுல மாட்டிட்டு முழிக்கிறாரு. இது என்னடா மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி அப்டேட்டான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்கிட்ட யாருமே தென் மாவட்டம் படத்தை பத்தி பேசவே இல்லைங்க. அப்படி இருக்கிறப்போ எப்படி நான் அந்த படத்துக்கு கமிட் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு yuvan shankar raja ஒரு ட்வீட் போடுறாரு. அதுக்கு எதிர்பார்ட்டா RK சுரேஷ் ஒரு ட்வீட் போடுறாருங்க. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் கூட ஒரு படத்துக்கும் ஒரு மியூசிக் கான்செப்ட்க்கும் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க, அதை கொஞ்சம் சரியா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்ளை ட்வீட் போடுறாரு. இது என்னடா இது, இவ்வளவு நாளா ஆள் எங்க இருக்காரு என்ன பண்றாரு அப்படின்னே தெரியாம இருந்த RK சுரேஷ் படத்துல எப்படி சடனா என்ட்ரி கொடுப்பாரோ அதே மாதிரி என்ட்ரி கொடுத்திருக்காரு எக்ஸ் தளத்துல. இதை பார்த்து எல்லாருக்குமே ஷாக்குங்க. இன்னொரு பக்கம் என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா, enjoyenjaami பாட்டு ரிலீஸ் ஆகி மூணு வருஷம் ஆச்சுங்க. ஆனா அதனால எனக்கு ஒரு ரெவென்யூவும் கூட வரல அப்படின்னு சொல்லிட்டு santhosh narayanan புலம்பி பேசியிருக்காரு. எனக்கு மட்டும் இல்லைங்க, ஏ ஆர் ரஹ்மானுக்கும் இதே நிலைமைதான். சில பேரு அவர் தான் இத கனெக்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை திட்டிட்டு இருக்கீங்க. அது உண்மை இல்லைங்க, பாட்டு பண்ண அவருக்குமே இதே நிலைமைதான் அப்படின்னு சொல்லிட்டு santhosh narayanan ஓபன் பண்ணிருக்காரு. இது என்னடா மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே புலம்பிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்டான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.